அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் முதல்ல வந்து இந்த நேரத்தில் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு திடீர்னு ஒரு அவசர அழைப்பை ஏற்று நீங்கள்லாம் இந்த நேரத்தில் இவ்வளவு ஒரு அவசர அழைப்புக்கு இவ்வளவு வேகமாக வந்ததுக்காக முதல்ல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எதுக்கு இந்த அவசர அழைப்புனா, சார் வந்து ஸ்ரீதரன் சார் ஸ்ரீதரன் சார் வந்து ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர் எல்லா வேலைகளும் பண்ணுறவர். ஆக்சுவலி நிறைய இங்கிலீஷ் படங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்து சவரக்கத்திங்கிற படத்தை வந்து மிஸ்கின் தயாரிப்பில் வந்து சவரக்கத்தி சார் தான் ரிலீஸ் பண்ணார். சவரக்கத்தி மாதிரி ஒரு நல்ல படங்களை வக ரெகுலராக பண்ணணும், நல்ல படங்கள் பண்ணணும், வாங்கி ரிலீஸ் பண்ணுங்கிற அவருக்கு ஒரு சினிமா மேலே உள்ள ரொம்ப காதல். அந்த காதலில் நிறைய படங்கள் பண்ணணும் சார் செய்யணும்னா, நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நம்ம படம் பண்ணி தொடர்ந்து நிறைய படங்களை வாங்குகிறோம். கிட்டத்தட்ட சுராஜ் டைரக்ஷனில் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், வசந்தபாலன் டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அப்புறம் நிறைய படங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இருக்க நிலைமை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி படங்கள் வந்து வாங்குறதுக்கு பையர்ஸ் கிடையாது. நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ மோசமான நிலைமைக்கு எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் இந்த தயாரிப்பாளர்களுடைய நலன் கருதி vishal அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. தயாரிப்பாளர்களுக்காக நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். அவருடைய இரும்பு திரையை நாங்கள் வாங்கி tamil nadu முழுக்க, vishal நடித்த இரும்பு திரையை நாங்கள் வாங்கி tamil nadu முழுக்க வெளியிடுறோம். சார் சார்பாக நான் வெளியிடுறேன். இப்போ இதில் என்ன மேட்ரு பிரச்சனை என்னென்னா, vishal சார் வந்து இண்டஸ்ட்ரிக்காக நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. பொதுவாகவே அவர் நல்லது பண்ணக்கூடியவர், நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அவருடைய இவ்வளோ நல்லது பண்ணுறதுக்கு தான் நிறைய கஷ்டம் வரும்பாங்க பொதுவாக. ஏன்னா அவர் இன்றைக்கி கொஞ்சம் கடனில் இருக்காங்க, ஒரு ஃபெடரேஷனில் பிரச்சனைனா இண்டஸ்ட்ரியலுக்காக தான் அவர் செலவு பண்ணியிருக்காரு. இந்த இண்டஸ்ட்ரியில் விட்டு அவர் ஒரு சொத்து வாங்கவோ வேறு எதுவுமோ செய்யவோ அவர் செய்யலை. இந்த இண்டஸ்ட்ரியல் லவ் பண்ணுறாரு, நிறைய படங்கள் எடுக்கிறாரு, நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபியூச்சரில் வர சின்ன தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக அவர் வந்து ஒரு ரெண்டு மாதமாக போராடினார். அது நிறைய நல்லதும் பண்ணி கொடுத்துட்டார். ஆனால் அவருடைய படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. ஒரு இரும்பு திரை படத்தை எப்படியாவது வெளியே வர விடாமல் தடுக்கக்கு அவ்வளவு வேலைகள் இந்த ஃபெடரேஷன் ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு நிறைய ப ப்ரொடியூசர்ஸை பாதிக்க பாதிப்படைய வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நானும் விதி விலக்கு கிடையாது. ஆனால் யாருமே இதை பற்றி சொல்ல முடியாமல் ஒரு மாபியா கும்பல் மாதிரி எங்கேருந்து எப்படி அடிப்பாங்கன்னே தெரியாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு இவர், ஒரு தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வந்திருக்காரு சார் புதுசாக. படம் ரிலீஸுக்கு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு இடத்துலையும் தேட்டர் போட விட மாட்டாங்க, தேட்டர் போட மாட்டேன், போடாதீங்க. அதாவது ஏதாவது ஒரு செக்கு பேமெண்ட் வந்தால் செ செக்கை ஸ்டாப் பேமெண்ட் கொடுங்க. உங்களுக்கும் vishal சாருக்கும் பிரச்சனை, ரைட். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணுமோ அதை அந்த முறைப்படி தீர்க்கணும். எங்களுக்கு என்ன இதில் என்ன சம்மந்தம் இருக்குது? நாங்கள் ஏன் இந்த பெயின் அனுபவிக்கணும்? நாங்கள் ஏன் கஷ்டப்பட படணும்? அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வராதீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபெடரேஷன்லேருந்து தயவு செய்து யாருமே புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வராதீங்கன்னு சொல்லுங்கள்.
புதுசாக ஒரு ஒருத்தர் யாராவது வந்து இந்த தொழிலுக்காக அவங்களால தான் இன்றைக்கி ஓடிட்டு இருந்த தயாரிப்பாளர்கள் தான் எல்லா துறையும். ஃபெடரேஷன் எங்கேருந்து வந்தீங்க? தயாரிப்பாளர்கள் இருந்தால் ஃபெடரேஷனுங்கிற யாருங்க? யார் இந்த அமைப்பை தொடங்கினா எதுக்காக இப்படி ஒரு மாபியா மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு தெரியல. பல ஹீரோக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. sivakarthikeyan கை கண்ணீர் விட்டு அழுததை நம்ம பார்த்துருக்குறோம். லாரன்ஸுங்கிற ஒரு அதாவது அவ்வளோ அவமானப்பட்டு கேவலப்பட்டு இனிமேல் தயாரிப்பாளர்களுக்கு படம் பண்ண மாட்டேன்னு தனியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. கர்நாடகாவில இருந்து வந்தார் சூரப்பா பாபுனி ஒருத்தர், முடிஞ்சா இவனை பிடின்னு ஒரு படம். லிங்கா பட பிரச்சனைக்கு அவருக்கு என்னங்க சம்பந்தம்? ஒரு மேனேஜரை வேலை பார்த்தாரு, அந்த படத்தை கடைசி வரை ரிலீஸ் பண்ண விடாமல் கில் பண்ணி கண்ணீர் விட்டு அழுது எட்டு கோடி ரூபாய் அவருக்கு இழப்பு ஏற்படுத்தி அவர் போகும்போது பிரஸ்ல சொல்லிட்டு போறாரு, இந்தியாவிலே இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு மாபியா கும்பல் இந்தியாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு போறாரு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா இருக்கட்டும், அதை தீர்க்கக்கு முன்னால சொல்லணுமா சொல்ல வேண்டாமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு? சார் ஐயா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, சம்மந்தப்பட்டவங்களை வர சொல்லுங்க, இல்லை உங்களுக்கு பாதிப்பு வரும். ஏன்னா யாரோ செய்த தப்புக்கு யாருக்கோ இருக்க பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு அப்பாவி எங்கே இருந்தோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வந்திருக்காரு சார். இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட மிகப்பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு. எல்லா ஏரியா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க, தியேட்டர் போடக்கூடாதுன்னுட்டு. இவர் என்ன சார் செய்யணும் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, பத்திரிகையாளர்களாம் நீங்கள் ஒரு நியாயம் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சட்டப்படியா எதனா நடவடிக்கை எதனா எடுத்தீங்களா சார்?
எடுக்க போகிறோம் சார், நாளைக்கு சிஎம் செல்லுக்கு போகிறோம்,
ஏன் சார் நாளைக்கு போறது ஏன் இன்னைக்கு போகக்கூடாது?
இப்போவே போகலாம் சார், எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஈவினிங் வர ரெண்டு மணி மூணு மணி வரை நாங்கள் வெயிட் பண்ணோம் சார். ஒருத்தர் அதாவது மதுரையில் ஒருத்தருக்கு அது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். மதுரையில் ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கும், நேற்று ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தாச்சு சம்மந்தப்பட்டவருக்கு. இருபத்தஞ்சு ரூபா இன்னைக்கு நாங்களே எங்கள் அமௌண்ட்லேயே கொடுக்கன்னு சொல்லி சொல்லியாச்சு, தேட்டர் போடுன்னு சொல்லியாச்சு. திரும்ப அங்கே இருந்து சார் என்எஸ்சியில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் தேட்டர் போடாதீங்க. மதுரை திருச்சியிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புகிறார். அனுப்ப போகிறவர்கிட்ட ஃபோன் பண்ணி அமௌண்ட்டை போடாதீங்க, நீங்கள் பணம் போடாதீங்க, படம் எந்த தேட்டர் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு மாபியா கும்பல்கள். ஏன்னா யார் சார் சொல்கிறது? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இப்படி ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க சார். யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது? இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
மாஃபியா கும்பல்னு சொல்றீங்கல்ல, வெளிப்படையா யாருன்னு பேசினாதான் ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஆமா ஆமா சார், அருள்பதி சொல்லியிருக்காரு சார், என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு சார்.
அருள்பதி சொன்னாரா?
அவ்வளோதான், அருள்பதி எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு சார்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே அருள்பதி தான் வந்து இந்த சூரப்பாவோட படத்துக்கும் பிரச்சனை பண்ணார்.
ஆ
அவரும் கால்லாம் ரெக்கார்ட் பண்ணிலாம் வச்சாங்க.
என்கிட்ட கால்
அப்பயும் அவர் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம், மசியாம போச்சு சார்.
ஆ சார், இந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் விட மாட்டோம் சார்.
திருப்பி திருப்பி அதே மாதிரி பண்ணும்போது ஏன் லீகலான ஆக்ஷன் ஏன் யாரும் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
லீகலான ஆக்ஷன் நாளைக்கு சிஎம் செல்லுக்கு போகிறோம் சார், கடம்பூர் ராஜு சார்கிட்ட போகிறோம். சிபிசிஐடி இதுக்கு வந்து விசாரணை கமிஷன் வைக்கணும் சார். இவங்க என்னென்ன சார் மாபியா எப்படி பண்ணுறாங்கன்னா யாருக்கிட்டையும் ஃபோனில் சொல்ல மாட்டாங்க சார். அருள்பதி போரில் வரமாட்டார் சார், யாரும் ஃபோனில் லைனில் வரமாட்டாங்க சார். என்ன பண்ணுவாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒரு லேடி ஃபோன் பண்ணுவாங்க, சார் சார் சொல்லிட்டாங்க போடாதீங்க, சார் சொல்லிட்டாங்க அங்கே தேட்டர் போடாதீங்க. என்ன சார் இது?
சிசிஐன்னு ஒன்று இருக்கு சார், Competition commission of India அங்க வந்து உங்ககிட்ட ஆதாரத்தோட போனீங்கன்னா காம்பன்சேஷன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம் sir.
ஆமாம், competition commission
Three hundred percent minimum.
சிசிக்கு போகிறோம். நாளைக்கு எல்லா லீகல் டிபார்ட்மெண்ட் எல்லாம் பேசி வச்சாச்சு சார். லாயர்ஸ் எல்லாம் டிபார்ட்மெண்ட்லாம் பேசி வச்சுட்டு தான் திரும்ப திரும்ப பார்த்தேன் சார். நைட்டு மூணு நாளாக தூக்கம் இல்லை சார் இவருக்கு. என் ஒய்ஃபுக்கு எனக்கு மூணு நாளாக தூக்கம் இல்லை சார். நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம் அந்த இண்டஸ்ட்ரியில்? போக்கிரி ராஜான்னு ஒரு படம் சார் பண்ணும்போது எல்லாம் நீங்கள் பேசி தீர்க்கறதுக்கு ஒரு டைம் கொடுங்க. ஒரு படம் தொடக்குற அன்னைக்கு சொல்லுங்கள் சார், இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புங்க. அதை சரி பண்ண பிறகு ஷூட்டிங் பார்க்க. அதாவது படம் ஷூட்டிங் நடத்தி ரிலீஸ் பண்ண வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்தால் அதை வாங்குற வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு என்ன சார், என்ன என்ன ஒரு பாதுகாப்பு, அவங்களுக்கு என்ன ஒரு செக்யூரிட்டி இருக்குது சாருங்க? இதை நீங்கள் முதலே சொல்லணுமா சொல்ல வேண்டாமா சார்? சாரு நானும் வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் இந்த படத்தை வாங்கியிருக்கோம். இப்படி ஒரு சிக்கல் இருக்குது வந்து நீங்கள் யாருக்காவது சொல்லணுமா சொல்ல வேண்டாமா?
என்ன சிக்கல்?
என்ன சிக்கல்னு சொல்றாங்க சார்?
தெரியலையே சார். படம் போடாதீங்க போடாதீங்க
அது காரணம் என்ன சார்? படம் போடாத ஏன் போட வேணாம்னு சொல்றாங்க?
சார். அதை நீங்கள் நீங்கள் கேளுங்க சார், அவர்கிட்ட கூட போய் கேளுங்க என்ன தப்பு இருக்குது
செல்வகுமார் சார், இது உங்களுக்கு மாத்திரம் வந்த பிரச்சனையா இல்ல இது மத்த
சார். நிறைய பேருக்கு நான் சூரப்பா பாபா சொல்லியிருக்கேன், சிவகார்த்திகேயனுக்கு இது நடந்திருக்கு. அவர் ஒரு ஹீரோங்கிறதுனால வெளியே சொல்லாமல் போயிட்டாரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், சிவகார்த்திகேயனுக்கு இது நடந்தது. மொட்டை சிவா கெட்ட சிவா மூலமாக லாரன்ஸுக்கு இது நடந்தது. இது இல்லாமல் நிறைய நடிகர்களை மிரட்டி பண்ணியிருக்காங்க. அந்த நடிகர்கள் பேரை நான் இப்போ சொல்லலை. எல்லாருக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது சார்.
சரி, எதுக்காக இப்படி பண்றாங்க?
இல்ல அவங்க என்ன பணம் ஏதாவது எதிர்பார்க்கறாங்களா?
அவங்க உள்நோக்கம் என்னவா இருக்கு?
என்ன சார்? என்ன
அவங்களோட உள்நோக்கம் என்னவா இருக்கு? எதுக்காக இப்படி பண்றாங்க?
மேடம், எங்கள் படம் வரல மேடம், எங்களுக்கு லாஸு. இந்த படம் எங்கள் லாஸோட மட்டும் விடலை, இனி வர படங்களுக்கு அது இப்படி நடக்கக்கூடாது. அதுக்கு முடிவு பண்ணுங்க.
அவங்களுக்கு இதனால என்ன சார் லாபம்?
அவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
எதனால எதை பண்றாங்க?
அவங்க
எது
அவங்க எந்த உள்நோக்கத்துக்காக இதை பண்றாங்க சார்?
ஏதாவது பணம் ஏதாவது எதிர்பார்க்கறாங்களா?
உள்நோக்கமா சொல்லிடவா?
சொல்லுங்க சார்.
இது ஒவ்வொரு ஏரியாவிலும் பண்ணுறதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் இருக்குது அவங்களுக்கு. நோட் பண்ணிக்கிடுங்க, எழுதுங்க, எல்லா உண்மையும் தெரியட்டும். ஃபைவ் பர்சன்டேஜ் கமிஷனுக்காக
யார் சார் அந்த ஃபைவ் பர்சன்ட்?
அதுக்கு எல்லாம் நம்ம டேப் பண்ணி வச்சுருக்கேன் சார். இது ஏதாவது என்கிட்ட கேட்பாங்க, அவ்வளோ டேப்லேயும் இருக்குது ஆதாரம்.
சார், ஃபெடரேஷனுக்கு யார் அங்கீகாரம் கொடுத்தது சார்?
யார் அங்கீகாரம் கொடுத்தாலும் நீங்கள் கேளுங்க சார். அவர் ப்ரொடியூசர் எல்லாத்துக்கிட்டையும் கேளுங்க, இதுக்கு யார் அங்கீகாரம் யாருன்னே தெரியாது சார். ஒரு தயாரிப்பாளர் அட்டாக் பண்ணாக்க ஒரு ஃபெடரேஷன். நான் இதை கோபத்தில் சொல்கிறேன்னு இல்லை சார். நிறைய பேர் பாதிக்கப்பட்டு மன ரீதியாக எத்தனை பேர் இந்த தொழிலை விட்டு போயிட்டாங்க தெரியுமா சார்? நல்ல படம் பண்ணணும், தொழில் பண்ணணும் வந்த நிறைய தயாரிப்பாளர்களை மன ரீதியாக பாதிக்கப்பட வச்சு ரிலீஸ் பண்ணுற டைமில் கார்னர் பண்ணி அவங்கள ஓட ஓட துரத்தி விரட்டி, எதுக்கு சார் இது? கூப்பிட்டு வச்சு பேசுங்க, தம்பி இதில் ஒரு அஞ்சு ரூபா பார்த்து பண்ணுங்க, அவன் கஷ்டப்பட்டான், அடுத்த அஞ்சு ரூபா அடுத்த படத்தில் கொடுங்க, அடுத்த படம் வேறு எதுலையா ஒன்று பண்ணி கொடுங்க. இதை பண்ணுறது என்ன ஒரு நியாயம்? கடைசி நேரத்தில் சார் ரெட்டு சார் வராது சார், தேட்டர் கிடையாது சார், போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க சார். செக்கை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க சார், செக்கு போடாங்கங்கிறாங்க சார்.
சார், இது வரைக்கும் ரிலீஸ் பண்ண படத்துக்குலாம் கமிஷன் கொடுத்தா ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
சார் இந்த பஞ்சாயத்து பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் சார்.
சார், படத்தோட ஹீரோ vishal, ப்ரொடியூசர் சங்க தலைவரும் vishal.
ஆமாம் ஆமாம்,
இதுல அவர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு?
அவர் நடவடிக்கை எடுப்பார் சார்.
எப்போ?
இப்போ பேசியாச்சுன்னா
இல்ல, ப- படம் நாளைக்கு ரிலீஸ்ன்றீங்க, எப்போ நடவடிக்கை எடுக்க போறாரு?
ஆமாம் சார், இனி இமீடியட்டாக இதை பற்றி நான் தான் சொல்லியாச்சு சார். எங்களுக்கு இதனால் பாதிப்பு தான் சார். இருந்தாலும் கவ சார் இதுக்கு ஒரு முடிவு என்னைக்கு சார், யார் சார் கட்டுறது இதுக்கு? இப்போ எங்களுக்கு பாதிப்புங்கிறனால நாங்கள் நேரடியாக வரல சார். எங்கள் பாதிப்பு ஒரு பெரிய பாதிப்பு சார். எங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பெரிய இழப்பு சார்.
விஷால்கிட்ட சொல்லிட்டீங்களா அதை?
பலரும் ஃபோன் மூலமாக வந்துட்டு இருக்காங்க சார். எங்களை வரக்குள்ளே ஒரு பத்து இருபத்தஞ்சி ரூபா வந்துட்டாங்க சார்.
இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்களா உங்களுக்கு பர்சனலா பாதிச்சுன்னு சொன்னீங்க?
எங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத சொல்லியாச்சு சார், சொல்லியாச்சு.
நான் அது ரெக்கார்டு இருக்கு, உங்களுக்கு நான் திருப்பி அனுப்பிடுறேன்.
எல்லாத்துக்கும் இப்போ அனுப்ப சொல்லியிருக்கேன் சார். யார் யார்கிட்ட பேசியிருக்கேன் என்னங்கிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக என்னெல்லாம் நடக்குது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட காலையில் சொல்கிறேன் சார், சார் இப்படி பணம் கட்டியாச்சு சார் மதுரை ஏரியாவில் ஒரு, அது யாருன்னு நீங்கள் பார்த்துக்கங்க, நான் எல்லா பேரையும் சொல்ல விரும்பல, ஒரு ஆள் பேரை சொல்லி அவர் சொல்கிறாரு, சார் இப்படி இருக்குது சார், கொஞ்சம் தேட்டர் போட வைங்க சார். நீ யாரடா பேசுகிறது, வைடா போனேன். ஒரு படம் பண்ணாதவன் இன்னைக்கு வர படம் பண்ணாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. அவர் ஒரு என்ன குண்டு கொளுத்து போய் அஞ்சு பேர் கமிஷனை வாங்கிக்கிட்டு ஒரு
சார், அதை வளர்த்து விட்டது எல்லாம் சினிமாக்காரங்க தானே சார். நீங்க சொல்ற படமே பண்ணாத ஆளை கூட வளர்த்து விட்டது யாரு?
வளர்த்து வளர்த்து விட்ட கரை இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் சார். அது அவங்கள வளர்த்தக்கோ இருக்கிறக்கோ.
அந்த அந்த தப்பு அந்த நிர்வாகங்கள் இப்ப இருக்கு இல்லையா, தலைமையில இருக்க நிர்வாகங்கள் எல்லாமே இப்ப இந்த படத்தினுடைய அவர் தான் வந்து தலைவரா இருக்காரு, நடிகர் சங்கத்துல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு.
ஆமாம்
இப்ப நீங்க வந்து பகிரங்கமா பேசுறீங்கல்ல, அவர் பகிரங்கமா பேச சொல்லுங்க, அவரையும் பேச சொல்லுங்க, இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க.
ஆமாம் சார். யார யார சார்?
Vishal.
Vishala Vishal சொல்றேன், அதுதான்.
சார் vishal வந்து கண்டிப்பாக பேசுவார் சார். அவர் ஒரு அமைப்பில் இருக்கார். நான் சொல்கிறது vishal ஹீரோவாக பேசுறதுக்காக சொல்லலை.
ஏன்னா ஒரு தீர்வு கிடைக்கணும்னா எல்லாரும் இறங்குனாதான் சரியா வரும் தீர்வு இல்லைங்களா?
ம் சார், vishal ஐ பொறுத்த மட்டும் ஒரு போராளி சார். அவர் நல்லதுன்னா இறங்கி வந்து அதை என்ன வேணாலும் பண்ணுற ஆள் சார். அவர் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, அவருக்கு ஒரு மனசில் பட்டுனா எதுனாலும் பண்ணுற துணிச்சல் உள்ளவர் சார். அதனால தான் சார் நம்ம அவர் படங்களை வரிசையாக பண்ணுறோம், அடுத்த ப்ரொடியூஸ் கூட பண்ணுறோம். ஆனால் அவர் வந்து இதுக்கு அவருக்கு தெரியும், இந்த பிரச்சனை நடக்குது அவருக்கும் தெரியும் சார். நான் அந்த ரெக்கார்டெல்லாம் அவர்கிட்டையும் காட்ட போகிறேன். நாளைக்கு கமிஷனருக்கு போகிறதுக்கு முன்னால் அவர்கிட்டையும் டோட்டல் போட்டு காமிச்சு தான் போக போகிறேன் சார். கமிஷனர்கிட்ட போக போகிறேன், அந்த சம்மந்தப்பட்ட மினிஸ்டர்கிட்ட போக போகிறேன், க சிஎம்கிட்ட போக போகிறேன், சிபிசிஐடிக்கு போக போகிறேன் சார். இதை இன்வெஸ்டிகேட் பண்ணட்டும். இந்த ஆதாரங்களை வச்சுட்டு அவங்க இனி இன்வெஸ்டிகேட் பண்ண சார். எனக்கு நடந்ததை சொல்லியாச்சு சார். இனி ஒரு காலத்தில் இப்படி ஒரு இப்படி ஒரு தவறானது, இப்படி மன ரீதியாக மக்களை பா மற்ற தொழில் பண்ணுறவங்களை பாதிக்க வைக்கக்கூடாது சார். சிம்பிள் ரிக்வஸ்டாக சார், உண்மையில் கண்ணீர் விட்டு கேட்குறேன் சார். மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இந்த இண்டஸ்ட்ரியில லவ் பண்ணுறவங்கிற முறையில் எவ்வளோ படங்களுக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன் சார் ரிலீஸ் பண்ணுறதுக்காக. இல்லாட்டி இந்த தொழில் இல்லாட்டி கூட பரவாயில்ல சார், வேறு தொழிலுக்கு போயிடலாம் போயிடலான்னு முடிவு பண்ணி சார். ஏன்னா எப்படியும் எனக்கு எதாவது ரிட்டர்ன் பண்ணுவான், எதை வேணாலும் பண்ணுவாங்களா சார், எதை பற்றி கவலைப்படலை சார். இதுக்கு பரவாயில்ல ஒரு விடிவு காலம் வரணும் சார். சார் புதுசாக வர இன்வெஸ்டருக்கு என்ன பாதுகாப்பு? இந்த மாதிரி படம் வாங்கும்போது கடைசியில் படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு சார். பாதி தேட்டர் கிடைக்காது, பாதி பேர் பணம் கொடுக்க இந்த ஒரு எம்ஜிஓ இல்லை ஒரு டெபாசிட்டோ ஏதோ கொடுக்க கொடுக்க மாட்டான். மீதி பணத்தை நாங்கள் எப்படி சார் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்கள் சார். நாங்கள் செய்கிறதில் ஏதாவது இது எவ்வளோ ஒரு வாரமாக இந்த ஆள் தூங்கலை தெரியுமா சார்? ஸ்ரீதர் சார், செல்வகுமார் நம்ம பணத்தை கொடுத்தாச்சு வேணாம், நாளைக்கே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துருக்கீங்களா, ஏதாவது முடியுமா? அப்படி ஒரு வெகுளியாக ஒரு தொழிலுக்கு வெகுளியாக வந்தவங்களை இப்படியா சார் விரட்டி விரட்டி அடிக்கிறது
சார், இப்போ அருள்பதிக்கும் விஷாலுக்கும் ஏதாவது அஹ், தகராறு இருக்கா? அதன் அடிப்படையில இந்த மாதிரியான சம்பவம் நடைபெறுதா?
சார்? அவரை பழி வாங்குக்கு, ஏன்னா அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு சார். நான் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரையும் இதை சொல்லலை சார், எல்லா தேட்டருக்காரங்களையும் சொல்லலை. நல்லவங்க இருக்கிறாங்க சார், தொழிலில் நல்லவங்க இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தன் சார் ஒரு லட்ச ரூபா பத்து வருஷத்துக்கு முன்னால் வாங்கியிருக்கான், ஏதோ கொடுக்கணுமா, ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணியிருக்காரு சார். பத்து வருஷத்துக்கு முன்னால் அந்த ஒரு லட்சம் பாக்கின்னு சொல்லி இன்னைக்கு அதை ரெட்டுக்கு எழுதி கொடுத்து ரெட்டுன்னு போட்டு இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்காக ஒரு இடத்த நிப்பாட்டி வச்சிருக்காங்க படத்துக்கு. யார் வேணாலும் எழுதி கொடுத்தா நீங்கள் எழுதிடுவீங்க, எடுத்துருவீங்களா? கோர்ட்டா நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு வச்சு சார், ஐயா உண்மையா அதுக்கு ஆதாரம் இருக்கா, எதாவது கேட்கணுமா கேட்க வேண்டாமா?
இல்லை உங்களுக்கு யாராவது இப்படி ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? அரசாங்கத்தில் இருந்தோ இல்லை எல்லா அமைப்புகள் இருந்தோ அதிகாரம் கொடுத்துருக்காங்களா இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு? சார் ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட சார், நிம்மதி இல்லாமல் ஒரு தூக்கம் எல்லாம் இழந்து இன்னொருத்தர் என்ன நம்பி வந்திருக்காரு சார் தொழில் பண்ணுறக்கா. பாவம் சார், உண்மையிலே இண்டஸ்ட்ரியலுக்காக தான் வந்திருக்காரு. ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்ன செய்வார் செல்வகுமார்? இந்த படத்தோட நம்ம நிப்பாட்டிக்கலாமான்னு கேட்குறாரு. எத்தனை அவருடைய வாழ்க்கை போகுது சார் இதனால. ஒரு இரும்பு திரையணி ஒரு நல்ல படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் சார். vishal நடிச்சிருக்காரு, அவர் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டது தப்பா? படம் பார்த்தா ரிலீஸ் பண்ணுறோம், ஆசைப்பட்டது தப்புன்னா சொல்லிருங்க சார், நாங்கள் எப்படியே கிளம்பி போயிடுறோம் சார். ஒரு முடிவு உங்கள் மூலமாக தான் சார் இதுக்கு இந்த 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 மாபியா கும்பலுக்கு பத்திரிகையாளர்களாக நீங்கள் எல்லாம் சேர்ந்தா சார் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இது.
சார், இது அருள்பதி மட்டும்தான் அவர் தலைமையில மட்டும்தான் இருக்கா?
அவர் தலைமையில் நிறைய இருக்காங்க மேடம். நீங்கள் கண்டிப்பாக
இல்ல அவ- அவருக்கு பின்னாடி யாராவது வந்து இயக்குறாங்களா அவரை?
அவர் பின்னால் பின்னால் அவர் கூட ஒரு கும்பல் இருக்காங்க மேடம். எல்லாத்தையும் நான் சொன்னாலும் எல்லாரும் என்ன விரட்டி விரட்டி அடிக்க கொல்ல வருவாங்க மேடம். நீங்கள் கண்டுபிடிங்க, நீங்களும் பத்திரிகையாளர், உங்களுக்கு அந்த கடமை இருக்குல்ல மேடம். நான் முடிஞ்ச அளவுக்கு என் உண்மையை சொல்லியாச்சு. என் மிஸ்ஸஸ் ஒரு டீச்சரு, நான் திரும்பவும் சொல்லிட்டேன், நான் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவன், என்ன எந்த வகையில் இருந்தாலும் மிரட்டுவானா நீ. ஆனால் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அது முடிவு சொல்லி முடிவாக சொல்லியாச்சு. யாருக்கும் பயப்பட போகிறது கிடையாது. என்ன வயிறு என்ன இது பண்ணிட போகிறாங்க? எவ்வளோ பாதிப்பு சார். இது ஒரு படத்துக்கு இல்லை சார், கிட்டத்தட்ட பல இளைஞர்கள் இதே மாதிரி பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க, வெளியே சொல்ல முடியாமல். இத்தனை பேர் எனக்கு இப்போ போகணும், எப்படியா நிப்பாட்டிருங்க சார், வேண்டாம் சார், பார்த்துக்கிடுவோம் சார், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், அவங்க மூலமாக வேண்டாம் சார், வேண்டாம் சார். என்னது இது? நீங்கள் எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா சார்? ஏதாவது ஒரு வகையில் ஒரு வாரத்துக்கு முன்னால் சார் இப்படி பிரச்சனை இருக்குது, நீங்கள் படம் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாமா பண்ண வேண்டாமா சார்? இப்போ இதனால் பாதிக்கு இந்த பாதிப்புக்கு யார் சார் பொறுப்பு கேட்குறது முதல்ல? அதுக்கு அது அதுக்கு யார் பதில் சொல்கிறது?
இப்போ தற்சமயம் எந்தெந்த மாவட்டத்தில் பிரச்சனை sir? Through Tamil Nadu இருக்கு, through Tamil Nadu எல்லா
Throughout Tamil Nadu sir, throughout Tamil Nadu ஒரு இடத்துலையும் தோற்ற படம் விட மாட்டேங்கிறாங்க சார்.
vishal பார்த்துக்கணுமே சார் அதை.
எது சார்?
ரோட் tamil nadu சொல்றப்ப அவருடைய படம் ரிலீஸ்னா அவர் தானே பார்க்கணும் அதை.
ஆ சார் அவர் பார்க்கணும் சார். அவருக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
சொல்லுங்க.
அவருடைய பிரதர் இன்னைக்கு சூசைட் பண்ணிட்டார் சார். அவர் உயிருக்கு உயிராக வளர்த்துட்டு இருக்க ஒரு பிரதர் காலையில் சூசைடு, அழுது அவர் மன ரீதியாக அவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்கார் சார்.
ட்விட்டர்ல போட்டு அவர் ட்விட்டர்லயே போட்டார்.
போட்டுட்டார் இல்லையா? இந்த இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறேன் சார்? எந்த பிரச்சனையை தீர்த்துரு? படம் ரிலீஸ்னாலே ஆயிரம் பிரச்சனைகள், கடன்கள், பல பிரச்சனைகள், வட்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் இருக்குது. அவரை நம்ம எங்கே போய் சொல்கிறேன் சார்? அவரை பொறுத்த மட்டும் ரொம்ப ஜென்யூன் சார். கடன் இருக்கலாம் சார், யாருக்கும் கடன் இல்லாதவங்க கிடையாது சார். இந்த நாட்டில் எவன் எவன்லாம் கொள்ளை அடிச்சுட்டு நாட்டை விட்டுலாம் ஓடிடுறாங்க, அவ்வளோ பணங்களை ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளை அடிச்சுட்டு போயிடறாங்க. அவங்களெல்லாம் நம்ம விட்டுறோம். ஒரு சினிமாவுக்காக வாழ்ந்துட்டு இருக்கான் சார். கமல் சார் சினிமாவுக்காக வாழ்ந்துட்டு இருக்கார். கடன் ஆளியர்னா அவர் சினிமாவுக்காக வாழ்ந்துட்டு இருக்கார் சார். ஒரு vishal உண்மையிலே ஒரு நல்ல நேர்மையாக இந்த இண்டஸ்ட்ரியலுக்காக உழைச்சிட்டு இருக்கிறார். அவர் யார் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு சொல்லுங்க? நாளைக்கு வருவார் சார், நாலு படம் பண்ணுவார், எல்லாம் கடனையும் கொடுப்பார் சார். கொஞ்சம் அமைதியாக கூப்பிட்டு எடுத்துனா சார். ரெட்டு டோட்டல் ஒரு தலைவருக்கே இந்த கதினா ஒரு சாதாரண ப்ரொடியூசருடைய நிலைமையை நினைச்சு பாருங்க சார். ஒரு தலைவருடைய படத்தை இந்த அளவுக்கு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க.
ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டு பேசுகிறேன் சார். எல்லாருமே என்ன போகாதீங்கன்னாங்க. ஆனால் இதுக்கு ஒரு விடிவு காலம் வந்தே ஆகணும் சார். நாளைக்கு சிஎம் கிட்ட போகிறோம் சார், கமிஷனர் ஆஃபீஸ் போகிறோம், எல்லா இடமும் எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு காட்ட போகிறோம் சார். இதுக்கு ஒரு விடிவு காலம் வர வர அடுத்த கட்டம் இதில் ஏதாவது விடிவு காலம் வரணும்னா சாகிற வர நான் உண்ணாவிரதம் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல சார், இருந்தாலும்
சிஎம் பார்க்கறது டைம் ஆயிட்டீங்களா சார்?
கொண்டு கொடுக்க போகிறோம். சிஎம் செல்லியாக அட்லீஸ்ட் கொண்டு கொடுத்துருவோம் சார்.
இல்ல, சிஎம் நேரடியா பார்த்தது தானே?
நேரடியாக பார்க்க இப்போ கேட்டிருக்கேன் சார், டைம் கேட்டிருக்கேன். நாளைக்கு நேரடியாக போக போகிறோம், கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொண்டு கொடுக்க போகிறோம் சார். இந்த மாதிரி ஒரு மாஃபியா கும்பல்களை இனி வராமல் தடுக்க அவங்களால தான் முடியும் சார். இந்த கட்ட பஞ்சாயத்து குரூப்பை மொத்தமாக ஒழிக்கணும் சார். ஏன்னா நான் இல்லை நீர், அதுக்காக தான் நான் அவர் பேரை யாரெல்லாம் சொல்கிறாங்க நீ பார்த்துக்கங்க, அதுக்காக தான் சொல்கிறேன்.
வைராக்கியம் போயிட்டு இருக்கேன். சொல்லுங்க செல்வகுமார். ஆ அதே வேற ஒன்றும் இல்லை. இப்ப நம்ம எல்லா ஏரியாவும் தேட்டர் போட்டுட்டு இருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் எல்லாத்துட்டையும் விசாரிச்சுட்டேன்.
சார், நான் நான் என்ன சார் சொன்னேன்? பொய்யா தான் சொன்னேன். பணத்தையும் கொடுத்துட்டு சும்மா நான் கொடுத்துட்டு
இல்ல சார், அவங்க ஒருத்தன் சொன்னா என்கிட்ட அருள்பதி சொன்னாருன்னு சொன்னா, இப்ப இல்ல சார் பொதுவா சொன்னாங்க. நான் உண்மையிலே சும்மா ஏன் பிளாக்மெயில்
போன் பண்ணி கத்துறாரு. நீ எவ்வளவு கொடுத்த, எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்த?
யார் உங்ககிட்ட கத்துனது யாரு?
அவனா டிரைவர் தான், வேற யாரும் சொல்லுவாங்க.
இல்ல டிரைவரா அவரா? இல்ல அவர் அவர் டிரைவர்னா சும்மா கூட சொல்லலாம் இல்லையா?
டிரைவர் இல்லைங்க, அறுபது சார் டிரைவர் இல்லைங்க. என்னங்க நீங்க?
இல்ல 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 சில டைம்ல அவங்க ஆள் வச்சு ஏதாவது பேசுவாங்க.
மூணு
இல்ல சார், நம்ம படத்துக்கு
ஃபோன் பண்ணி ரெண்டு வாட்டி கூப்பிட்டாரு.
ஆ
சொல்லிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் சொல்லியாச்சு.
ஆ
செந்தில் கூட வந்து விளையாடுறானா, நான் வந்து பாத்துக்கிறேன்றாரா.
யாரு யார் போலிக்கிட்ட யார்
இதை போட்டுருக்கு.
போலி இருக்காரா?
நான் எதுக்கு ஒரு
சரி கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர்
ஏன்னா நீங்க யார் அசோசியேட் கூப்பிட்டாங்களா? யார் கூப்பிட்டது உங்ககிட்ட? தலைவரே கூப்பிட்டாரா? ஏன்னா என்ன அவர் பேச மாட்டாரு. அங்க இப்ப மதுரையில கேட்டா அவர் பேசல, அவங்க ஏதோ ஏன்னா கண் செங்கல்பட்டு ஃபுல்லா டோட்டல் எடுத்தாச்சுனே, சிவசக்தி பண்ணி எடுத்துட்டாரு. யார் யாரு?
இது இது பண்ணுப்பா,
ஏரோப்ளேன் மோட்ல வச்சிருப்பா.
ம் சரி, நான் இப்ப பேசுறேன், இப்ப உடனே பேசுறேன். இல்ல இல்ல நீங்க அனுப்பிச்சிட்டீங்கண்ணே, நான் பேசுறேன் பேசுறேன், இப்ப உடனே பேசுறேன்.
இது ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரே ஃபோனில்.
ஏன்னா ஏன்னா நம்ம பணம் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சுனே, நாங்க கொடுக்குறேன்னு சொல்லியாச்சுனே. இப்ப அவங்க பிரச்சனை சார், vishal பிரச்சனைக்கு ஓகே, நம்ம பணம் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு சார். நான் செல்வராஜ் கிட்ட சொன்னதுக்கு செல்வராஜ் உடனே போனை கட் பண்றாரு சார். நம்ம என்ன தப்பு பண்ணாம எங்கிட்ட முதலையே சொல்லணும், நீங்க இந்த மாதிரி படம் பண்ணாங்கன்னே சொன்னா கூட நம்ம பண்ண மாட்டோம். இல்ல எங்களை எதுக்கு இப்படி பாதிக்கப்பட வைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. செல்வராஜ் அவர் பேர் என்ன? செல்லின்ராஜ், மதுரையில இருந்து. ம் இல்ல சார், ஆளாளுக்கு இப்படி இவங்க நம்ம ஒரு படம் பண்ணும்போது இல்லைன்னா நீங்க ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாலே இந்த படத்தை பத்தி வாங்காதீங்கன்னு எங்களுக்கு எல்லாம் இந்த பையர்ஸுக்கு ஒரு ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க எல்லாத்துக்கும். இப்படி பண்ணி வச்சுட்டு நம்மளை கொண்டாக்கி.
ஓகே சார், ஓகே, பேசுறேன் சார், பேசுறேன்.
ஓகே ஓகே சார், பார்த்துட்டீங்களா சார்?
இல்ல, இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும், சீக்கிரம் பாருங்க.
ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர், இதில் டிகே டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர், நார்த்து சவுத்து ஆற்காடு டிஸ்ட்ரிபியூட்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசு கிட்டத்தட்ட நாலு ஒருத்தர் இதே மாதிரி வாங்கிட்டேன் சார். எதுக்குன்னா இது எப்படி ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. ஆதாரம் இருக்கான்னு சொன்னால் நம்ம பேச முடியாது கேட்காத இது பண்ணிக்க. அருள்பதிங்கிறத அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே ஒத்துக்கிட்டாங்க, அப்ரூவர் ஆகிருக்காங்க. நீங்கள் இனி பார்த்துக்கிடுங்க சார், அவ்வளோதான் சார். ரொம்ப நன்றி சார். ஒரு உண்மை, ஒரு நல்ல விஷயத்துக்காக சினிமா இண்டஸ்ட்ரியில் இளைஞர்கள்லாம் வரணுங்கிறதுக்காக பண்ணேன் சார். பார்த்து செய்யுங்க சார்.
அதாவது நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நல்லது பண்ணுவோன்னு, ஆனால் இவங்க நல்லது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, எங்களை துரத்துறாங்க. வேறு வழி இல்லை, நாம் இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு போகிறதுன்னு டிசைட் பண்ணிட்டோம். மூணு படம் நாலு படம் நாங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். வேறு வழியே இல்லை, அருள்பதியே பண்ணிக்கட்டும். நன்றி.